இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கக்கூடிய தோழர்களே, மறைந்த அருமை தோழர் சிவலிங்கம் அவர்களுடைய துணைவியார் மற்றும் குடும்பத்தை சார்ந்தவர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் சிவலிங்கம் அவர்களை சமீப காலமாகத்தான் எனக்கு தெரியும். Bharathi புத்தகாலயத்திற்காக மார்க்சிய பல செவ்வியல் இலக்கியங்களை மொழியாக்கம் செய்யக்கூடிய அந்த பணியை தோழர் சிவலிங்கம் அவர்கள் மேற்கொண்டு இதுவரையில் 6 நூல்களை மொழியாக்கம் செய்திருக்கிறார். கூலி விலை லாபம், கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை, டூரிங்குக்கு மறுப்பு, கம்யூனிஸ்டின் கோட்பாடுகள், ஜெர்மன் தத்துவம், சோசலிசம் விஞ்ஞானபூர்வமான கற்பனாவாதம் சோசலிசம் என்ற ஒரு 6 நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார். அதில் ஜெர்மன் தத்துவம் என்பது இன்னும் வெளியிடப்படவில்லை, அநேகமாக அது ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த மொழியாக்கம் செய்கிற போது அவரோடு தொடர்ந்து பல அம்சங்கள் குறித்து உரையாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. சாதாரணமாக ஒரு கதையை, சிறுகதையை, நாவலை, வரலாற்றை மொழியாக்கம் செய்வது என்பது வேறு. குறிப்பாக மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனினுடைய நூல்களை மொழியாக்கம் செய்வது என்பது முற்றிலும் வேறானது. அத்தகைய ஒரு திறமையை உடையவர் தான் தோழர் சிவலிங்கம் அவர்கள். அவர் மறைவு செய்தி என்பது அதிர்ச்சிக்குரிய செய்தி, நம்ப முடியாத செய்தி. உடனடியாக நாகராஜன் விட்டு நம்ம தோழர்கள் அவருடைய இல்லத்திற்கு சென்றிருந்தோம். துணைவார் அவருடைய உறவினர்களை சந்தித்தோம். அங்கே போன பிறகுதான் பல துறைகளில் தோழர் சிவலிங்கம் வல்லுநர்களாக இருந்தது என்பது அங்கே போன பிற்பாடு தான் எனக்கு தெரிஞ்சது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அதை கற்பிப்பதற்காக தமிழில் அவர் எழுதிய நூல்கள், அடுத்து தமிழ் கணினி அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுவதாக இருந்த அத்தகைய பண்பு, இப்படி பல்வேறு பல வடிவங்களில் அவருடைய பணி என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. கோவையிலிருந்து தோழரை பார்த்தபோதுதான் வாசகர் வட்டம், குறிப்பாக மார்க்சுடைய மூலதனம் சம்பந்தப்பட்ட வாசகர் வட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. தோழர் நாகராஜன் சொன்னாரு, அவர் மொழியாக்கத்தை விட அந்த வாசகர் வட்டம் கூடுதலாக நேரம் அவர் செலவழிச்சிருக்கார், ஆர்வமாக அவர் செஞ்சிட்டு இருந்தார் என்பதை தோழர் நாகராஜன் சொன்னார்.
அவருடைய துணைவியார் சொன்னாங்க, அவருக்கு வயது 72. 72 வயது என்பது இந்த காலத்தில் ஒன்றும் பெரிய வயதல்ல. இப்பொழுது கூட பேசிக்கிட்டு இருந்தோம். அவருக்கு என்ன பிரச்சனை என்பது அவருக்கு அறிந்திருந்தால் கூட உடனடியாக சிறு பாதிப்பு ஏற்பட்ட போது நாளை டாக்டரை சந்திக்கலாம், கன்சல்ட் பண்ணிக்கலாம் என்று வழக்கத்துக்கு மாறாக அவர் வந்து ஒத்தி போட்டிருக்கார். அது அவரை நாம் இழக்கக்கூடிய நிலைமைக்கு இட்டு சென்று விட்டது. தோழர் சிவலிங்கம் அவர்களுடைய படத்தை திறந்து வைத்து அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிற போது அவருடைய பங்களிப்பு குறித்து சில நுட்பமான சில விஷயங்களை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரலாம் என நான் கருதுகிறேன். அவர் மொழியாக்கம் செய்த அந்த நூல்கள் மட்டுமல்ல, அநேகமாக மார்க்ஸ் ஏங்கல்சனுடைய அந்த மூல நூல்கள் பெரும்பான்மையாக அவர் வந்து படிச்சிருக்கார். சோவியத்தினுடைய மொழியாக்கம் ரொம்ப நெருடலாக இருக்கின்ற போது அந்த பக்கம், அந்த அத்தியாயம், அந்த தலைப்பு தொலைபேசி தொடர்பு கொண்டு, தோழர் சிவலிங்கம் தமிழ் ஒன்றும் புரியல, நீங்கள் சொல்லுங்கன்னா தோழர் 5 நிமிஷம் டைம் கொடுங்கன்னு சொல்லி நெட்டில் போய் அந்த இங்கிலீஷை பேசி அந்த ஒர்க் அதுக்குள்ளே போயிட்டு அந்த பேஜு, அந்த பாரா, அந்த சாப்டர் எல்லாத்தையும் சொல்லி கரெக்டாக உங்களுக்கு வந்து இதுதாங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லுவார். சில நேரங்களில் அவர் ஜெர்மனுடைய அந்த ஜெர்மன் மொழி அந்த நூலுக்கு அதுக்கு அந்த இதுக்கு மூலத்துக்கே போயிடுவார். சாதாரணமாக எல்லா மொழிபெயர்ப்பாளர்களும் வந்து அப்படி செய்யறதுல செய்யறது ரொம்ப கடினமானது. குறிப்பாக அவர் மொழியாக்கம் செய்கிற போது அவர் வாசகர்களை கவனத்தில் வைத்து கொண்டுதான் அந்த மொழியாக்கம் செய்வார். மார்க்சனுடைய, ஏங்கல்சனுடைய, லெனினுடைய அந்த டெக்ஸ்ட் அதிலிருந்து விலகக்கூடாது, விலகி செல்லக்கூடாது. அதே நேரத்தில் படிக்கக்கூடிய வாசகர்களுக்கும் அது புரியும்படியாக இருக்கணும். இந்த அணுகுமுறை என்பது அவர்கிட்ட இருந்தது. குறிப்பா சமீபத்தில் மறைந்த ஒரு பேராசிரியர் ஐஜாஸ் அகமதுடன் வந்து விஜய் பிரசாதனுடைய பேட்டி ஒன்று தமிழில் மொழியாக்கம் பண்ணி bharathi வெளியிட்டிருக்கு. அதில் குறிப்பா பக்கம் 43ல தோழர் விஜய் பிரசாத் அந்த மார்க்ஸ் எழுதிய 18ஆம் புரூமர் என்ற நூலை பற்றி சொல்லுகிற போது அதில் ஒரு பாரா சுவையா ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாரா இருக்கு, நான் படிக்கிறேன். 18ஆம் புரூமர் போதுமான அளவுக்கு அறியப்படாமல் போனதற்கான காரணம் அதன் உள்ளடக்கத்தின் பெரும்பகுதி பிரான்சின் அந்த 3 ஆண்டு கால அரசியலை விவரிப்பதாகவே இருந்தது. அடுத்த சென்டென்ஸ் ரொம்ப முக்கியம். வாசகர்கள் அதில் தொலைந்து போய்விடுகின்றனர். அது அவர்கள் தொடர்ந்து படிப்பதை தடுத்து விடுகிறது. உள்ளடக்கம் நன்றாக தெரிந்திருந்த போதும் அது முழுமையாக வாசிக்கப்படவில்லை. ஐசா இவரு விஜய் பிரசாத் பெரிய ஸ்காலர். மார்க்ஸ் காலத்துல, ஏங்கல்ஸ் காலத்துல அன்றைய அரசியல் சூழல், பொருளாதார சூழல், அநேகமாக அவர்கள் அந்த அவருடைய சமகாலத்தவர்களோடு தத்துவம் சம்பந்தமா, பொருளாதார சம்பந்தமா, அரசியல் சம்பந்தமாக மிகப்பெரிய டிபேட் நடக்கும். அநேகமா பல்வேறு நூல்கள் வந்து தவறான கருத்தை மறுத்து எழுதியதான் வந்து பெரும்பகுதி நூல்களாக வந்திருக்கும். மார்க்ஸ் யாரு மறுக்கிறாரோ, ஏங்கல்ஸ் யாரு மறுக்கிறாரோ, அந்த மறுக்கப்படக்கூடிய அவர்களை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. பேரே நமக்கு வந்து ப்ரொனவுன்ஸ் பண்றதே கஷ்டமா இருக்கும். அந்த அரசியல் சூழலும் சிரமமா இருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு, அவர் ரெஃபர் பண்ணக்கூடிய பேர் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆகவே படிக்கிறவங்களுக்கு அயற்சியால வந்து சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சிருவாங்க. அதுதான் இவரு விஜய் அழகா சொல்றாரு, வாசகர்கள் தொலைந்து போய் விடுகின்றனர். இது விஜய் பிரசாத் சொன்னதால் அல்ல, அதற்கு முன்னதாகவே மார்க்சினுடைய ஏங்கல்ஸினுடைய சிவில் இலக்கியங்களை படிக்கக்கூடிய தோழர் சிவலிங்கம் வாசகர்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் அவர் மொழியாக்கம் செய்கிறார். உதாரணமா கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை மொழியாக்கம் செஞ்சு நம்ம வந்து வெளியிட்டிருக்கிறோம். அதனுடைய டெக்ஸ்ட் கம்பேர் பண்ணதை நான் தேடி பிடிச்சி எடுத்தேன். அதாவது மெனிஃபெஸ்டோவினுடைய ஆங்கிலத்தில் வெளியான அந்த பதிப்பிற்கு ஏங்கல் சரி பார்த்து தான் ஆங்கிலத்தில் அவர் ஓகே பண்ணி தான் இங்கிலீஷில் வெளியிடுறாங்க. அந்த எடிஷன் தான் நம்ம வந்து நேஷனல் புக் ஏஜென்சி சிபிஎம்னுடைய கல்கத்தாவில் செயல்படக்கூடிய அந்த ஏஜென்சி அவங்க தான் வெளியிட்டிருக்கிறாங்க 1965 இங்கிலீஷில், ஆங்கிலத்தில். அந்த பதிப்பில் மொத்தம் ஃபுட் நோட்டாக 32 ஃபுட் நோட் போட்டிருக்காங்க. இது ஒரிஜினலா ஏங்கல் சரிபார்த்த போது எத்தனை ஃபுட் நோட் இருந்ததோ அதையே நேஷனல் புக் ஏஜென்சி போடுறாங்க. அதுதான் வந்து 32 ஃபுட் நோட் இருக்கு.
சாதாரணமாக மொழிபெயர்ப்பாளர்கள் இது மொழியாக்கம் பண்றப்ப அந்த 32 ஃபுட் நோட்டை மட்டும் மொழியாக்கம் பண்ணி அப்படியே விட்டுருவாங்க. அது இயல்பு, குறையா சொல்ல முடியாது. ஆனா சிவலிங்கம் அப்படி விடலை. நம்ம bharathi புத்தகத்துக்காக அவர் வந்து கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ மொழியாக்கம் பண்ணதுல நீங்க பாத்தீங்க சொன்னா 57 ஃபுட் நோட் இருக்கு. எதுக்காக கூடுதலாக ஃபுட் நோட் கொடுக்கிறாரு? ஆங்கிலத்தில் அல்ல ஏற்கனவே தமிழாக்கம் செய்யப்பட்டு தமிழ் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவர் படிக்கின்ற போது வாசகர்களுக்கு என்ன சந்தேகம் ஏற்படும், எந்த அம்சம் புரியாது, எந்த பெயர் புரியாது, எந்த கான்டெக்ஸ்ட் புரியாது, எந்த அரசியல் புரியாது என்பதை யூகித்து அதுக்கு ஒரு ஃபுட் நோட் போடுவார். சாதாரணமாக டிரான்ஸ்லேட்டர் வந்து அதுக்குள்ள போக மாட்டாங்க. நீங்க பாரதியில போட்ட கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னா 57 ஃபுட் நோட் மட்டும். அநேகமாக பெரும்பான்மை நமக்கு எந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து அந்த மார்க்ஸ் ஏங்கல்ஸ் காலத்துல வந்து வரக்கூடிய பல சம்பவங்கள் பெயர்கள் தெரியாதோ அது பூரா விளக்கம் போட்டிருப்பார். ஒரிஜினலாக ஆங்கில அதுல ஃபுட் நோட்டு போட்ட அந்த அம்சங்கள் உட்பட உங்களுக்கு வந்து அதுல கூட ஒன்று ரெண்டு பாயிண்ட்டும் சேர்த்து போட்டிருக்காரு. அப்படியே கரெக்டா மொழியாக்கம் மட்டும் இல்லை, ரொம்ப ரேர் குவாலிட்டி. அந்த இருக்கிற ஒரிஜினல் ஃபுட் நோட்டுக்கு மேல நம்ம ஃபுட் நோட் போட வேண்டும் என்று வாசகர்கள் யாரும் எதிர்பார்க்க மாட்டோம். அதுதானே டிரான்ஸ்லேஷன். அநேகமாக அவர் மொழியாக்கம் செய்த, நான் இது ஒன்று மட்டும் தான் பார்த்தேன், ஃபுட் நோட்டை பார்த்து படிச்சிருக்கேன். நீங்க அநேகமாக அவர் மொழியாக்கம் செய்திருக்கக்கூடிய 6 இங்க மொழியாக்கம் செஞ்சிருக்காரு. ஜெர்மன் ஐடியாலஜி ஒன்று வெளியிடலை. அந்த நூல்களை பார்க்கின்ற போது அவர் எது எதுக்கு புதுசாக ஃபுட் நோட் போட்டிருக்காரு என்பதை நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். மொழி மட்டுமல்ல, அது வந்து ஃபுட் நோட் உள்பட தோழர்களே எப்படி ஒரு மகத்தான ஒரு பணி செய்திருக்கிறார், அப்படிப்பட்ட ஒரு புரிதலை வாசகர்கள் மனதில் வைத்துக்கொண்டு மொழியாக்கம் செய்வது என்பது ரொம்ப பாராட்டுக்குரிய ஒன்று. இரண்டாவது, ஒரு கதையை, நாவலை, கவிதையை, வரலாற்றை மொழியாக்கம் செய்வது என்பது யார் வேணாலும் பண்ணிடலாம். எந்த மொழியில் ஒரிஜினலாக இருக்கிறதோ அந்த மொழியில் அவருக்கு இருக்கக்கூடிய திறமை, எந்த மொழியை மொழியாக்கம் செய்கிறார்களோ அந்த மொழி பற்றி அவருக்கு இருக்கிற ஞானம், இது இருந்தா போதும், யார் வேணாலும் பண்ண முடியும். ஆனா மார்க்ஸ் எங்கல்ஸனுடைய கிளாசிக்ஸை மொழியாக்கம் செய்ய வேண்டும் என்றால் அந்த மொழி மட்டும் தெரிஞ்சால் போதாது.
அதற்கு மேலாக மார்க்ஸ் ஏங்கல்ஸ் எழுதிய பிற நூல்களை படிப்பது மட்டுமல்ல தோழர்களே, முக்கியமானது அந்த தத்துவத்தை ஒருவர் யார் நேசிக்கிறார்களோ அவர்களால் தான் அது சரியான மொழியாக்கத்தை செய்ய முடியும். குறிப்பாக மார்க்ஸ் ஏங்கல்ஸனுடைய அந்த கிளாசிக்ஸை பொறுத்தவரையில், மற்ற வரலாறு அது மொழி மற்றதெல்லாம் யாரும் பண்ணலாம். அப்போ மார்க்ஸோட ஒரு நூலை படிக்க எங்கெல்லாம் ரெஃபரன்ஸ் இருக்கோ அதுக்கப்புறம் ஒரிஜினலுக்கு அவர் போயிடுறார். மார்க்சிஸ்ட் லிட்ரேச்சர், மார்க்சிய சிவி இலக்கியத்தில் அதனுடைய அதை நேசிக்கின்ற காரணத்தால் தான், அது ஏற்பட்ட நம்பிக்கை, அது அவருடைய நம்பிக்கை காரணத்தினால்தான் தொடர்ச்சியாக தனது கடைசி மூச்சு வரை மார்க்சியுடைய மூலதனத்தினுடைய அந்த வாசகர் வட்டம் கோயம்புத்தூர்ல இருந்து அன்னைக்கே சொன்னார். நாங்கள் போனப்ப அங்கே இருந்தார் தோழர் சிவலிங்கத்தின் உடலுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்தி சென்ற போது தோழர்கள் அங்கே இருந்தாங்க. எப்படி கோவையில நாங்கள் வந்து ஆன்லைன்ல செய்கிறோம், கோவைக்கு வருவார். நான் நாகராஜ் சொல்லிட்டு இருந்தேன், லெனினுடைய மொத்தம் 54 தொகுதிகளையும் போடுவது என்பது ரொம்ப சிரமம். முக்கியமாக ஒரு தொகுதிகளை தேர்வு செய்து, கட்டுகளை தேர்வு செய்து நான் வெளியிட வேண்டும் என்று முடிவெடுத்த போது, நாகராஜ் கவலைப்படாதீங்க, நீங்கள் மொழியாக்கி யார்கிட்ட கொடுத்தாலும் செஞ்சாலும் கடைசியாக தோழர் சிவலிங்கத்தை பார்க்க சொல்லுவோம். lenin எங்கெல்லாம் மார்க்ஸை மேற்கோள் காட்டுகிறாரோ, எங்கெல்லாம் ஏங்கல்ஸை மேற்கோள் காட்டுகிறாரோ, அதை பொறுத்தவரையில அவர் lenin மேற்கோள் காட்டக்கூடிய அந்த புத்தகத்தை சிவலிங்கம் படிச்சிருப்பாரு, அதில் ஒரிஜினல் ரெஃபர் பண்ணுவார் என்ற அடிப்படையில் வந்து சிவலிங்கம் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வார். தோழர் கடைசியாக மொழியாக்கம் செய்த ஜெர்மன் ஐடியாலஜி என்பது இன்னும் நம்ம வந்து வெளியிடலை. இத்தகைய ஒரு மகத்தான தோழர் இந்த துறையில் மட்டுமல்ல, பல துறைகளில். இப்போ தோழர் சொன்னாங்க, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியா MCA படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கிறதுக்கு தோழர் கூப்பிட்டுருக்காரு. ஐயோ நான் MCA படிக்கல, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கிறேன். MCA படிக்காத ஒருத்தன் MCA படிக்கும் மாணவர்களுக்கு என்ன வகுப்பு கூட தயவு செஞ்சு கூப்பிடாதுன்னு சொல்லி, அதெல்லாம் பேசாம இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி வகுப்பு எடுத்த பிறகு அந்த மாணவர்கள் வந்து ரொம்ப பாராட்டி இருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர் வந்து MCA படிச்சுட்டார், அதான் MCA படிச்சிருக்கார்.
பிஎல் முடிச்சுட்டு அப்புறம் எம்எல் முடிச்சிருக்காரு. அவர் பணியாற்றியது பிஎஸ்என்எல் டிபார்ட்மெண்ட்ல, டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ல. சொல்ல போனால் அவர் பணியில் இருந்தபோது அவர் செய்த பணியை விட ஓய்வு பெற்ற பிறகு அவருடைய பணி என்பது பல்வேறு தளங்களில் விரிவடைந்திருக்கிறது. சொல்லப்போனால் சொன்னாங்க, டிஜிட்டலைசேஷன் தமிழ் கணினி சம்பந்தமாக அவருடைய பணிகளை கண்டறிந்த முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் அவரோடு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். டேலண்ட் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு அவர் வந்து பார்க்கக்கூடிய பழக்கம் உள்ளவர். இதில் நீங்க நிறைய உதவி செய்ய முடியும் தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லியிருக்கிறார். கடைசியாக ஒரு கருத்தரங்கோடு பேசுவதாக இருந்தது. அந்த அடிப்படையில் சிவலிங்கத்தை அவர்களுடைய மறைவு என்பது அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, bharathi puthakalayam, என்சிபிஎச் போன்ற பதிப்பகங்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இடதுசாரி இயக்கத்திற்கே ஒரு பேரிழப்பு என்பதை ஏதோ சம்பிரதாயத்துக்கல்ல, அவரால் மொழியாக்கம் செய்யப்பட்ட நூல்களை வெளியிட்டு வரக்கூடிய bharathi புத்தகத்தின் சார்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பேரிழப்பு. ஆகவே மறைந்த தோழர் சிவலிங்கம் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு சார்பாக என்னுடைய அஞ்சலியை செலுத்துவதோடு அவரை பிரிந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்துக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில குழு சார்பாக என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இரங்கலுரையை நிறைவு செய்கிறேன்.